இன்றைக்கி வீடியோவில் நம்ம அமெரிக்காவின் பொழுதுபோக்கு தலைநகரமான லாஸ் வேகாஸ் மோனோ ரயில் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ் வேகாஸ்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கேம்பிளிங் ரிசார்ட்ஸ். நம்ம வைராஜா வை படத்தில் விவேக் சார் வந்து கௌதம் கார்த்திக் வந்து அந்த கேம்பிளிங் ரிசார்ட்ஸில் இழுத்து விடுவார். அந்த மாதிரி தான் இந்த நகரமே ஒட்டுமொத்தமாக இருக்கும். ஒவ்வொரு ஹோட்டல்லையும் கேம்பிளிங், கேசினோஸ் இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். பொதுவாக வந்து இந்த மோனோ ரயில் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ் வேகாஸில் இந்த மோனோ ரயில் வந்து ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டல் போகிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த டாப் வியூவில் இந்த மோனோ ரயில் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே லாஸ் வேகாஸில் பல ஹோட்டலில் வந்து கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு வந்து கட்டணம் அதிகமாக இருக்கும். அதை தவிர்ப்பதற்காக இந்த மோனோ ரயிலில் வந்து டே பாஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டலுக்கு வந்து போவாங்க. இந்த மாதிரி ஒரு மோனோ ரயில் ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டல் போகிறதுக்காக யூஸ் பண்ணுறதை நீங்கள் வேறு ஏதாவது ஊரில் பார்த்துருந்தீங்கன்னா அது எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ ஒரு லைக் போட்டுவிட்டு போங்க.